பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்ட ராகுவும், பாம்பின் தலை மனிதனின் உடல் கொண்ட கேதுவும் யார்? ஏன் இப்படி ஆனது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதற்கு இந்த காணொளியை முழுமையாக காணுங்கள். அதற்கு முன்னால் அபிஷேக பிரியரான சிவனை உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்றால் ஓம் நம சிவாய் என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு sivame sitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புராண காலத்தில் சாபத்தின் காரணமாக தனது சக்திகளை இழந்த இந்திரனுக்கும் தேவர்களுக்கும் அசுரர்கள் துன்பம் கொடுத்து வந்தனர். தனக்கு சாபம் கொடுத்த துர்வாச முனிவரை சந்தித்து சாப விமோசனம் கேட்டான் இந்திரன். அவரோ, நீ மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் புரிந்து சாப விமோசனம் பற்றி அவரிடமே கேள் என்று கூறினார். இந்திரனும் தவம் புரிந்து மகாவிஷ்ணுவிடம் தன்னையும் தேவர்களையும் அசுரர்களிடமிருந்து காக்க வேண்டும் என்று கேட்டார். திருப்பாற்கடலை கடைந்தால் அதிலிருந்து அமுதம் உண்டாகும் என்றும் அதை அருந்துபவர்களுக்கு மரணமில்லை என்றும் அசுரர்களிடம் கூறுங்கள். இதை கேட்ட அவர்கள் உடனே இதற்கு சம்மதிப்பார்கள். அசுரர்களின் உதவியுடன் திருப்பாற்கடலை கடையும் பணியை துவங்குங்கள் என்று மகாவிஷ்ணு தெரிவித்தார். பாற்கடலை எவ்வாறு கடைய வேண்டும் என்று இந்திரனுக்கும் தேவர்களுக்கும் மட்டும் கூறினார். அசுரர்களிடம் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்களும் ஒப்புக்கொண்டனர். திருமால் கூறிய குறிப்பிட்ட மந்திர மலையை இருவரும் சேர்ந்து தூக்கி பாற்கடலில் நிறுத்தினார்கள். வாசுகி என்ற மிகப்பெரிய பாம்பை அந்த மலையை சுற்றி கயிறு போல சுற்றினார்கள். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைய ஆரம்பித்தனர். முதலில் வெளிவந்தது காமதேனு பசு, அடுத்ததாக கற்பக விருட்சம் வந்தது. மூன்றாவதாக உச்சசிரவஸ் என்ற அதிசய குதிரை வந்தது. இதனை அடுத்து வெள்ளை யானை, ஐந்தாவதாக பாரிஜாத மரம் வந்தது. அடுத்ததாக அப்சரஸ் என்ற தெய்வ பெண்கள் வந்தனர். கடைசியாக தன்வந்திரி பகவான் கையில் அமுத கலசத்துடன் வந்தார். இதை பார்த்த அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அடுத்ததாக திருமாலுடன் லக்ஷ்மி தேவி காட்சி கொடுத்தாள். இந்த தெய்வீக காட்சியில் தேவர்கள் மெய் மறந்து நிற்க கண நேரத்தில் அசுரர்கள் அந்த அமுத கலசத்தை பிடுங்கிக் கொண்டு ஓட ஆரம்பித்தனர். இதை பார்த்த மகாவிஷ்ணு மோகினியாக உருவெடுத்து அசுரர்களிடம் சென்றார். மோகினி அழகில் மயங்கி அசுரர்கள் நிற்க அந்த நேரத்தில் அங்கு வந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அமுதத்தை பங்கிடுவதில் சண்டை நடந்தது. இருவரும் அமுதத்தை சமமாக பகிர வேண்டும் என்று மோகினி கூற, மோகினி முதலில் தேவர்களுக்கு பருக கொடுத்தாள். மோகினியின் சூழ்ச்சியை புரிந்து கொண்ட ஸ்வர்பானு என்ற அசுரன் தேவர்களைப் போன்று உருவெடுத்து அமிர்தத்தை வாங்கி குடித்தான். சூரியனும் சந்திரனும் மோகினியிடம் அவன் அசுரன் என்று கூற, கோபமடைந்த மோகினி தன் கையில் இருந்த அகப்பையால் ஸ்வர்பானுவின் தலையை துண்டித்தார். உடல் வேறு தலைவேறாக பிரிந்தாலும் அமிர்தத்தை உண்ட காரணத்தினால் அவன் உயிர் பிரியாமல் இருந்தது. துண்டான தலைக்கு பாம்பின் உடலும் துண்டான உடலுக்கு பாம்பின் தலையும் பொருத்தப்பட்டன. அதுவே ராகு மற்றும் கேது என்னும் நிழல் கிரகங்கள்.